அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி எண்பத்தி நாலு, பாடல் நூற்றி எண்பத்தி ரெண்டு. மறை பிறர் அறியாமை என்பதனுடைய ஆறாவது பாடல் இந்த பாடல். விழிந்தாரை போல் பிறர் விழிந்தாரே போல பிறராகி நிற்கும் முறிந்தாரை தஞ்சம் மொழியலோ வேண்டா, அழிந்தார்கண் ஆயினும் ஆராயானாகி தெளிந்தான் விரைந்து கெடும். நம்முடைய அன்பு உடையவர்கள் தான் என்று ஒரு நினைத்து கூட அவர்களை பற்றி முழுமையாக தெரியாமல் நம்மை பற்றிய ரகசியங்களை கூறுவது என்பது சரியில்லை என்று சொல்லுகிற போது, நம் மீது ஏற்கனவே கோபமாக இருக்கிறவரிடம், நம்மை பற்றியெல்லாம் நம்மை பற்றி தவறாக நினைப்பவர்களிடம், அல்லது நம் மீது வஞ்சன வஞ்சகமாக எண்ணம் கொண்டு நம்மை அழிக்க வேண்டும் நினைப்பவர்களிடம் உண்மையை சொல்ல முடியுமோ? சொல்லலாகாதல்லவா என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். நமக்கு வேண்டியவரிடத்திலேயே அவரை ஆராயாமல் நமக்கு சொல்ல முடியாது என்கிற போது, நமக்கே தெரியும் இவர் நமக்கு வேண்டாதவர் என்று. அப்படி இருக்கும்போது அவரிடம் நாம் உண்மையையோ ரகசியத்தையோ மறையையோ சொல்ல முடியுமா? மறை என்பது இங்கே மறைத்து சொல்லக்கூடிய உண்மையான பொருள். அதனால்தான் வேதங்களை மறை என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அது மறைத்துத்தான் பேசும், உண்மையை நேரடியாக சொல்லாது என்பதனால் அது மறை. நமக்கு வேண்டியவர்களிடத்திலேயே நாம் மிகவும் பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்கிற பொழுது, நம்மிடம் கோபம் கொண்டுள்ள ஒரு மனிதனிடமோ அல்லது குழுவான மனிதர்களிடமோ நம்மை பற்றிய உண்மைகளை சொல்லலாமா என்றால் சொல்லவே கூடாது என்று நாம் சொல்லவும் வேண்டுமோ என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். விழிந்தாரே போல பிறராகி நிற்கும் முறிந்தாரை தஞ்சம் மொழியலோ வேண்டா, அழிந் அணிந்தார்கண் ஆயினும் ஆராயான் ஆகி தெளிந்தான் விரைந்து கெடும். நன்றி, வணக்கம்.